வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற குடிவரவு குடியகழ்வு திணைக்களகத்தில் பொங்கல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன நல்லிணக்கத்தை பேணுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. குறிப்பாக அண்மை காலத்தில், அதாவது அண்மையில தான் இந்த குடிவரவு குடியகழ்வு திணைக்களகம் முதல் முதல்ல யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தது. அதே சமயத்தில் இந்த பொங்கல் விழாவும் முதல் முதல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். பல்வேறுபட்ட கலாச்சார நடனங்கள் இந்த இடத்திலே ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. எங்களுடைய கலை கலாச்சாரம் இந்த இடத்திலே நிலைநாட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இலங்கை குடிவரவு குடியகழ்வு துறை அதிகாரிகள் உத்தியோகத்தர்களை வரவேற்கும் முகமாக ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த இந்த நடனம் கண்டி நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கின்ற கச்சேரி ஊடாக கச்சேரி நல்லூர் வீதி ஊடாக சென்றடைந்து கச்சேரி நல்லூர் வீதியிலே அமைந்திருக்கின்ற கடவுச்சீட்டு அலுவலகம், அதாவது குடிவரவு குடியகழ்வு துறை கடவுச்சீட்டு அலுவலகம் வரை சென்றடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பொங்கல் விழா ஊடாக மீண்டும் ஒருமுறை தமிழர்களுடைய பாரம்பரியம், கலை, கலாச்சாரம் என்பன இங்கே பறைசாற்றப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பொங்கல் என்பது சாதாரண ஒரு பண்டிகை என்றல்லாமல் தமிழர்களுடைய வாழ்வியலை குறிக்கின்ற ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த இடத்திலே பார்க்கப்படுகிறது. எமது அடுத்த சந்ததியினருக்கு இது போன்ற நிகழ்வுகள், அதாவது எங்களுடைய பொங்கல் பண்டிகை இவ்வாறு தான் இருக்கும், அதை எவ்வாறு நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டது தமிழர்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற, அதாவது முதன் முதலில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பொங்கல் விழாவும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்விலே அடுத்ததாக ஒரு முக்கிய நிகழ்வாக இங்கு இருப்பவர்களால் வியந்து பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக யாழ்மண்ணிலே புகழ்பூத்த கலைஞர்களாகிய பாலமுருகன், செந்தில் குமரன் ஆகியோருடைய புதல்வர்களுடைய நாதஸ்வர தவில் கச்சேரி இன்றைய தினம் ஒரு சிறப்பு நிகழ்வாக இந்த இடத்திலே நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையிலே யாழின் புகழ்பூத்த நாதஸ்வர கலைஞர் பாலமுருகன் அவர்களுக்கு அமெரிக்காவிலே இரண்டு உயரிய விருதுகள் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். துள்ளி திரிந்து ஓடி விளையாடுகின்ற வயதிலே நாதஸ்வரமும் தவிலும் நேர்த்தியாக கற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு வந்த அனைவரையும் வியப்படைய செய்த ஒரு விடயம் என்று சொன்னால் அவர்களுடைய கை நளினங்கள் மாத்திரமே. எனக்கு தெரிந்த வரைக்கும் நாதஸ்வரமும் தவிலும் பல பெண் கலைஞர்களை பார்த்திருக்கிறேன், வியந்து பார்த்திருக்கிறேன். இதுவே எனக்கும் முதல் முறையாக இருக்கிறது. பதின்ம வயது சிறுவர்கள் மூவரனுடைய கச்சேரி, அதாவது இலங்கை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான பொங்கல் விழாவிலே இவர்களுடைய சிறுவர்களுடைய கச்சேரி பெரிய அளவிலே பார்க்கப்பட்டு பேசப்பட்டு வியந்து பார்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த சின்னஞ்சிறார்களின் கச்சேரி மூலமாக, அதுவும் ஒரு முக்கியமான நிகழ்விலே நடந்த இந்த கச்சேரி மூலமாக மீண்டும் ஒரு முறை தமிழர்களுடைய கலாச்சாரம், கலை என்பன எவ்வாறு அவர்களுடைய இரத்தத்தில் ஊறியிருக்கிறது என்பதை உலகுக்கு எடுத்து காட்டுகிறது.
பல கோவில் திருவிழாக்களில் புகழ்பூத்த பல நாதஸ்வர கலைஞர்களுடைய, தவில் கலைஞர்களுடைய நளினங்களை நாங்கள் பார்த்திருப்போம். இதுவே முதல் முறையாக இங்கே காண கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பாக கருதலாம். இந்த சிறுவர்களுடைய நளினங்கள் பெரிய வித்துவான்களை ஞாபகப்படுத்துகிறது. இந்த நிகழ்வு ஒரே ஒரே விடயத்தை மிக முக்கியமாக தெள்ள தெளிவாக புலப்படுத்துகிறது. இலங்கையில் வாழுகின்ற தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் இது ஒரு முக்கிய செய்தியாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த நிகழ்வுக்கு பிறகு எங்களுடைய கலை கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களை, நிகழ்வுகள் பற்றிய அறிவுறுத்தல்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்துங்கள். இதுபோன்று உங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய கலாச்சாரம் கலை சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு அழைத்துச் செல்லுங்கள், ஊக்குவியுங்கள். இலங்கை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த பொங்கல் விழா, எங்களுடைய கலாச்சார விழா, மிக முக்கியமான ஒரு விழாவாக பார்க்கப்படுகிறது. தமிழ் சிங்கள மக்களுக்கிடையே நல்லிணக்கத்தை பேணுகின்ற ஒரு விழாவாக இந்த விழா அமைந்திருக்கிறது. இந்த விழாவிலே தமிழ் சிங்கள இரண்டு மொழிகளிலும் உரைகள் ஆற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
நாதஸ்வரத்திலும் தவிலிலும் தமிழிலே வாசிக்கப்பட்ட பல பாடல்களுக்கு இங்கே கலந்து கொண்ட சிங்கள உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் தலை அசைத்து கை அசைத்து அந்த இசையை ரசித்துக் கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். மீண்டும் ஒருமுறை இசைக்கு மொழி இல்லை என்பது இங்கே புலப்பட்டிருக்கிறது. நீண்ட நேரமாக தங்களுடைய இசைகளாலும் தங்களுடைய திறமைகளாலும் இந்த நிகழ்வை நடாத்தி சென்ற இந்த சிறுவர்களுக்கு குடிவரவு குடியகழ்வுத்துறை அதிகாரிகளால் கௌரவிப்பு வழங்கப்பட்டது. அதாவது பொன்னாடை போர்த்தி இவர்களுக்கு கௌரவிப்பு வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
எங்களது தன்னுடைய பொற்கரங்களால் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவப்படுத்துகின்றார். அந்த கௌரவத்தினை ஏற்று சிறப்பிக்குமாறு அந்த சின்னஞ்சிறு கலைஞர்களை இன்முகம் பாராட்டி அழைத்திருக்கின்றோம்.
වැඩි වෙලා ගන්න නැතුව අපි ගෞරවයෙන් යුතුව මතක් කර සිටිනවා. අද කොළඹ සිට එවැගේම විවිධ ප්‍රදේශවල සිට පැමිණි ඔබ.
இந்த நிகழ்விலே தமிழர்களுடைய கலாச்சார நடனங்களுக்கு குறைவில்லை என்று சொல்லலாம். ஒரு நிகழ்விலே பல நடனங்கள், பல கச்சேரிகள் என இந்த நிகழ்வு மிகவும் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக அமைந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
குடிவரவு மற்றும் குடியரவு அகழ்வு திணைக்களத்தினுடைய ஊழியர் நலன்புரி சங்கத்தினுடைய அனுசரணையுடனும் Kerry Engineering and Kerry A R Travels Private Limited நிறுவனத்தினுடைய இணை அனுசரணையோடும் அது சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிகளுடைய தொடர் நிகழ்வாக இங்கே நடைபெற்றுக் கொள்ள நடைபெற இருப்பது நன்றி செலுத்தும் முகமாக நடைபெறுகின்ற இந்த பொங்கல் விழா இந்த மாதத்தின் பல்வேறு தினங்களிலே பல்வேறு நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே அந்த
கோதாவரி சரஸ்வதி சர்வதா சிந்து காவேரி ஜலேஸ்வரி மகாகணபதே நமோ நமः.
இந்த பொங்கல் விழாவிலே விசேடமாக சூரிய பகவானுக்குரிய வழிபாடுகளிலே இலங்கை குடிவரவு குடியகழ்வுத்துறை அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
சிவசூரியநாராயண சுவாமினே நமோ நமः. பிரத்யக்ஷ சிவசூரியநாராயண சுவாமினே நமோ நமः. சசாங்கம் குக்குலோபேதம் சுகந்திம் சுமனோஹரம் கபிலாகிருத சம்யுக்தம் தூபோயம் பிரதிகியதாம் பிரத்யக்ஷ சிவசூரியன் ராகவே ஹேதவே நமः. அஸ்ஸத்வஜாய வித்மஹே மகத்யுதிஹராய தீமஹி தன்ன சூரிய பிரச்சோதயாத். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயனின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலரம தன்னலம் கண்ணாம் திரள் நிறை அருபத முரல்வன இவையோ திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்த மலகே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. சூரியநாராயணமூர்த்தயே நமோ நமः. உஷா பிரக்ஞா சமேத சாயா சம்யா சமேத அஸ்வாரூடாய பிரத்யக்ஷமூர்த்தயே சிவசூரியமூர்த்தயே நமோ நமः. மங்களவச்சாரார்த்திக ஜோதிஹி சந்தர்சயாமி. ஸ்மரணமமிர்தம் நிவேதயாமி. சிவசூரிய பிரபவே நமோ நமः. சர்வமங்களோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. சிவசூரியநாராயணஸ்ய கிருபாகடாட்ச பலசித்திரஸ்து. சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யம் ஹரவாவஹை தேஜஸ்வினா பதீதமஸ்து மா வித்விஷாவஹைः. ஓம் சாந்தி சாந்தி சாந்திः. தேவதேவோத்தமः தேவதா சார்வபௌமः அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகாய சிருஷ்டிஸ்திதி சம்ஹாரகாரணாஸ்ய பகவதாः சிவசூரியநாராயண பிரீதிஹரம் தேவாரம் திருமுறை தமிழ் பிரபந்தம் தமிழ் சோத்திரவாராய நமவதாரய.
இந்த நிகழ்விலே இரண்டு குழந்தைகளுடைய தேவார பாடலும் இங்கிருந்த பலரால் வியந்து பேசப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
கட்டுரிவே சோதிவானவன் பொற்றுமை திருக்கவி பொருந்த கைத்தோளம் கற்றுணை பூட்டியம் கழறிய காட்டியம் நற்றுணையாவது நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
மகிழ்ச்சியும் பெருகக்கூடிய காலம். எனவே அந்த அறுவடையை நமக்கு தந்த சூரியனுக்கும் சூரியனோடு சேர்ந்த இயற்கையையும் கொண்டாடக்கூடிய அற்புதமான திருநாள் இந்த இந்த விழாவினுடைய பயனாக எல்லோரிடத்திலும் மகிழ்ச்சியும் ஒரு ஒற்றுமை உணர்வும் சந்தோஷமும் புரிந்துணர்வும் இன்னும் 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 எங்களுக்கு, அதுவும் எங்கள் எங்களை தேடி, அதாவது வடக்கு வடக்கை தேடி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். முக்கியமாக பாஸ்போர்ட் ஆபீஸை இங்கே கொண்டு வந்ததாலே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரும் பயனை பெற்றிருக்கிறார்கள். இங்கே அங்கே கொழும்புக்கு வருவதென்றால் அதற்காக பல்லாயிரம் ரூபாய்களை செலவழிக்க வேண்டியிருக்கும்.
இந்த நிகழ்வின் நிறைவாக தமிழ் சிங்கள முறைப்படி ஆடைகள் அணிந்து கதிர்காம கந்தனுக்குரிய ஒரு பாடலுக்கு தமிழ் சிங்கள இரண்டு முறைப்படியும் நடனங்கள் இங்கிருக்கின்ற நடன கலைஞர்களால் அளிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
தந்தன தந்தானேனா சன தந்தன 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 தந்தானேனா.